ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் அருமையாக எல்லா சாதத்துக்குமே பெஸ்ட்டான சைடிஷாக முட்டையை வச்சு தான் ஒரு பெப்பர் ஃப்ரை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க மூணு பெரிய வெங்காயத்தை பொடிசாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கரலாம். இந்த வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதத்தை தாண்டி கோல்டன் கலருக்கு முன்னாடி ஸ்டேஜ்க்கு கோல்டன்னாக வந்து வரங்க வதங்க வேண்டியதில்லை, அதுக்கு முன்னாடி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா அந்த வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் மிங்குளாகி நல்லா வதங்கி அதோட பச்சை வாசம் போய் அருமையான ஒரு ஃப்ளேவர் வரும். அப்படி வரும் பொழுது கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறலாம். அது மீடியம் சைஸ் தக்காளி. ஸோ கட் பண்ணி அதை நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறலாம். அந்த முட்டையை வந்து தனித்தனியாகவே அப்படி அப்படியே கும் குமிழ் குமிழாக வந்து போட்டு விட்டுக்கிறலாம். எதுவும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நான் வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு எதுவும் பண்ணாமல் அப்படியே வந்து மூடியை போட்டு மூடி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சு விட்டுக்கிறலாம். வச்சா அப்படியே குக்காகி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதை அப்படியே வந்துட்டு பெரட்டி விட்டுக்கரலாம். அப்படி அப்படியே மு முட்டையை எதுவும் பண்ணாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு ஒரு முட்டையாக வந்துட்டு பெரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அது நல்லா வந்து குக் ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா இப்போ இந்த பக்கமுமே நம்ம பெரட்டி விட்ட பக்கமும் குக் ஆயிருச்சு. இப்போது அதை வந்து கரண்டியை வச்சு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ ஒரு ரஃப்பாக அந்த மாதிரி இப்படி குத்தி குத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டோம்னா அது வந்து பீஸ் வந்து சின்ன சின்னதாக வந்துடும். ஸோ அப்படியே வந்து ஒரு கிளறு கொடுத்து விட்டுக்கரலாம். பார்த்தீங்களா, முட்டை வந்து பார்க்க உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பெப்பர் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த லாஸ்ட்டில் வந்து பெப்பர் தூவும் பொழுது அந்த பெப்பரோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இப்போது மல்லி இலையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் பக்காவாக சைடிஷாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு தரம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக முட்டையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.